அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மார்கழி மாத சிறப்பு ராசி பலன்கள் காணலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷம் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி வரை ஒரு இருபத்தி ஒன்பது நாட்களுக்கு தமிழ் வருடப்படி குரோதி வருஷத்தின் ஒன்பதாவது மாதம் மார்கழி மாதம், தனுர் மாதம் என்று சொல்வார்கள். மார்கழி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று கிரக பெயர்ச்சி இருக்கிறது. மார்கழி மாதம் பதினேழாம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். மாத கிரகமான சூரியன் மார்கழி ஒன்று முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். மற்ற கிரகங்களை பார்க்கும்போது கன்னி ராசியில் கேது, கடகராசியில் செவ்வாய் வக்கரகதியில் செல்கிறார். ரிஷபராசியில் குரு வக்கரம், மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி. சந்திர பகவான் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து மார்கழி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். மார்கழி மாதம் தட்சாயன புண்ணிய காலத்தின் இறுதி மாதம். தேவர்களுடைய இரவு பொழுதில் விடியற் காலை பேடை மாதம் என்று சொல்வார்கள். எல்லா கோயில்களிலும் காலை மாலை இரண்டு வேளை சிறப்பு பூஜை நடைபெறும். ஆன்மீக மாதம் என்று சொல்வார்கள். இந்த மாதம் வந்து மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு வந்து விடியற்காலையில் பெண்கள் நேரமாக எழுந்து வீட்டு வாசலில் கோலமிடுவார்கள். கிராமப்புறங்களில் சங்கு ஊதுவார்கள். தனுர் மாத பூஜை, சொர்க்க வாசல் திறப்பு, போகி பண்டிகை, இறை பக்தி நிறைந்த மாதமாக மார்கழி மாதம் இருக்கும். மார்கழி மாத பொது பலன் பார்க்கும்போது நாட்டில் எல்லா தொழில் வேலையும் நன்கு வளர்ச்சி அடையும். பங்குச்சந்தை, ஏற்றுமதி இறக்குமதி, பிஸ்னஸ்ஸு, வியாபாரம் எல்லாமே வந்து விருத்தி அடையும். அத்தியாவசிய பொருட்கள் கட்டுக்குள் இருக்கும். விலை வந்து பெரிய அளவு உயர்வு இருக்காது. அரசியல் நிலைமை நன்றாக இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில்துறையில் ஓரளவு வளர்ச்சி இருக்கும். கம்ப்யூட்டர் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி முதல் தை மாதம் ஒன்றாம் தேதி வரை முப்பது நாட்கள் பார்த்திங்கன்னா அதிகாலை எழுந்து கோயிலுக்கு சென்று திருப்பாவை அல்லது திருவெம்பாவை படித்து வர திருமணம் ஆகாத ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி விரைவில் திருமணம் நடக்கும். இந்த மார்கழி மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்று வந்து ஆஞ்சநேயரை வழிபட்டால் கஷ்டங்கள் வந்து தீரும். மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பெருமாள் கோயிலில் மோகினி அலங்காரம் தரிசனம் செய்தால் மனதில் உள்ள கஷ்டங்கள் துயரங்கள் விலகி ஓடும். மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாள் கோயிலில் வைகுண்ட வாசலை கடந்து வந்தால் வாழ்க்கையில் வந்து சொர்க்கம் கிடைக்கும். மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உப்பு தானம் செய்ய தொழில் ரீதியான பிரச்சனைகள், தொழில் மூலம் செய்த பாவங்கள் விலகும். மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆருத்ர தரிசனம் செய்தால் தொழில், வேலை, போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். இந்த மார்கழி மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். பெரும்பாலும் மனிதனுடைய மனம் புத்துணர்ச்சியாக உடலும் மனமும் நோயில்லாமல் வாழலாம். மார்கழி மாதம் மழை பலன் காணலாம். மழை கிரகமான சுக்கிரன் முதல் பதினைந்து நாட்கள் செவ்வாய் குரு பார்வையில் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். பிறகு வந்து சனியுடன் கூட்டணி சேர்ந்து செவ்வாய் பார்வை வாங்குகிறார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா புயல் மழையும் வரும், பருவ மழையும் பொழியும். கடலோர பகுதியில் பெரும்பாலும் வந்து கனமழை, வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கும்ப ராசி அன்பர்களுக்கு மார்கழி மாத சிறப்பு ராசி பலன்கள் காணலாம். ஸ்ரீ ரங்கா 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 என்று ஸ்ரீ ரங்கநாதரை வணங்கி இந்த பதிவை தொடங்கலாம். மாத கிரகமான சூரியன் கும்பராசிக்கு பதினோராவது வீட்டிலே இந்த மாதம் சஞ்சாரம் செய்கிறார். எல்லா வருடமுமே இந்த ஒன்பதாவது மாதம் கும்பராசிக்கு சிறப்பானதாகவே இருக்கும். லாபஸ்தானத்திலே அரசுக்காரகன் சூரியன் சஞ்சாரம் செய்யும்போது அரசு வழியில் பல நாட்களாக பல மாதமாக தடைபட்டு கொண்டிருந்த காரியங்கள் இந்த மாதம் கும்பராசி என்பதற்கு வெற்றியாகும்.
அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள் பதவி உயர்வு, இடமாற்றங்களுக்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் அது சாத்தியக்கூறு ஆகும். லாபஸ்தானத்திலே சூரிய பகவான் வரும்போது மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் உதவியாக ஆதரவாக இருப்பாங்க. பழம் நழுவி பாலில் விழுந்த மாதிரி லாபஸ்தானத்திலே சூரியன் வரும்போது அரசு வழியில் ஆதாயம் எதிர்பார்க்கலாம். கும்பராசிக்கு நான்கு ஒன்பதாம் வீட்டின் அதிபதி பனிரெண்டாவது வீட்டிலே மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி வரை சஞ்சாரம் செய்கிறார். அவர் மேட்டி ஜென்ம ராசிக்கு சுக்கிர பகவான் வருகிறார். பனிரெண்டாவது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது செலவுகள் வந்து கட்டுக்கடங்காமல் போகும். செலவு வந்து நீங்கள் வந்து கச்சிதமாக செலவு செய்யணும். ஏற்கனவே ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஒரு நான்காண்டு காலமாக கும்பராசி என்பவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகமாக இருக்கும். பன்னிரெண்டாவது வீட்டிலே சுக்கிர பகவான் வந்திருக்கும் போது பழைய வண்டி வாகனங்களை மாற்றிட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். தங்க நகை, பட்டு புடவை, இப்படி வந்து விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கலாம். வீடு வந்து பராமரிப்பு செய்யலாம். நீண்ட தூர பயணங்கள் போயிட்டுலாம், கோயிலுக்கு போகலாம். அதற்குண்டான வாய்ப்புகள்லாம் பன்னிரெண்டாவது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது ஏற்படுத்துவார். கெட்ட வழியில், தகாத வழியில் பணம் வந்து செலவு செய்வதை இந்த மாதம் வந்து தவிர்த்து விடுவது கும்பராசி என்பதற்கு நல்லது. திட்டமிட்டு இந்த மாதம் வந்து செயல்படுங்க. மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி ஜென்ம ராசிக்கு சுக்கிரன் வருகிறார். சுக்கிரன் சனி கூட்டணி. ஜென்ம ராசியிலே சனி சுக்கிரன் கூட்டணி சேரும்போது தந்தையாருடைய உதவி கிடைக்கும். பயணங்கள் போயிட்டுலாம். ஆன்மீக வழியிலாக இருக்கலாம், வேலை தொழில் சார்ந்தாக இருக்கலாம். நீண்ட தூர பயணங்கள் ஏற்படும். சுக்கிரன் சனி கூட்டணி சேரும்போது குடும்பத்துலேயும் சரி, உங்களுடைய மனநிலையும் சரி நல்லா சந்தோஷமாக இருக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். இளைஞர்களுக்கு காதல் மலரும். காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது பேசாமல் இருந்து பயமுறுத்துவாங்க. அப்படி இல்லைன்னா பேசி பேசியே மற்றவர்களை பயங்காட்டுவாங்க. ரெண்டில் ஒன்று நடக்கும். இரண்டாம் வீட்டில் ராகு அமர்ந்திருக்கும் போது பணம் சார்ந்த விஷயங்களில் கும்பராசி என்பவர்கள் கவனமாக இருக்கணும். கும்பராசிக்கு நான்காவது வீட்டிலே குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார்.
வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். உங்களுடைய முயற்சிகள் வந்து வெற்றியாகும். விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த வேலை தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஓரளவு சிறப்பு. விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் வந்து பூ மகசூல் கூடுதலாக வரும். பூ விலையும் அதிகமாக இருக்கும். விவசாயிகள் வந்து புதிய யுக்திகளை கையாண்டு நல்ல மகசூலை எடுக்கக்கூடிய கால நேரம். கும்பராசிக்கு ஆறாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து வக்கர நேசகதியில் சஞ்சாரம் செய்யும்போது வேலை செய்யக்கூடிய இடத்தில், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் கும்பராசி என்பர்கள் ஒரு சராசரியாக தான் செல்லும். அதிகமாக வந்து ஓவர் டியூட்டி பார்த்து உங்கள் உடல் நலனை கெடுத்து விடாதீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள். செவ்வாய் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது உங்கள் குழந்தைகளுக்கு, பிள்ளைகளுக்கு வந்து சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு, கோபதாபங்கள் வரும். அல்லது உங்கள் பேச்சை கேட்காமல் கூட போகலாம். பிள்ளைகளிடம் கும்பராசி என்பர்கள் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும். கும்பராசிக்கு எட்டாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே எட்டாம் வீட்டிலே கேது வரும்போது முதுகு வலி, இடுப்பு வலி, உடல் ஆரோக்கியத்தில் அப்போது அப்போது தொல்லைகளை காட்டும். எட்டாம் வீட்டிலே கேது வரும்போது பயணங்களால் வந்து ஒரு சிலருக்கு பண விரயங்களும் ஏற்படும். கும்பராசி என்பதற்கு இந்த மார்கழி மாதம் களத்தராதிபதி சூரிய பகவான் லாபஸ்தானத்திலே வரும்போது கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தியாகும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய அந்நியம் பிரியம் போகச்சுகம் உண்டு. நண்பர்களால் ஆதாயம் உண்டு. அதிக நண்பர்கள், புதிய நண்பர்கள் மூலம் உதவிகள் கும்பராசி என்பதற்கு இந்த மாதம் கிடைக்கும். அரசு வழியில் ஆதாயம் எதிர்பார்க்கலாம். ஐந்தாம் வீட்டிற்கும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வரை தொழிற்ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் போது இரண்டு தொழில் இரண்டு வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. நில தரகர்கள், புரோக்கர்கள், கம்சன் துறையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் வந்து சாதுரியமாக பேசி உங்களுடைய தொழிலை வந்து டெவலப் பண்ணிக்குவீங்க. மார்கழி மாதம் பதினேழாம் தேதி சூரியனுடன் புதன் கூட்டணி சேர்கிறார். சூரியன் புதன் கூட்டணி சேரும்போது அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், அரசு தேர்வு எழுதக்கூடியவர்கள் தேர்வு எழுதுனீங்கன்னா அரசு வேலைக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. கும்பராசிக்கு ஆறாம் வீட்டின் அதிபதி சந்திர பகவான் மாத தொடக்கத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்திலிருந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார்.
பெரும்பாலும் வந்து பல நாட்களாக பல மாதமாக வெற்றி காணாமல் தோல்வி கண்டவர்களுக்கு இந்த மாதம் வெற்றிகளை தேடி வந்து கொடுக்க போகிறது. அதிர்ஷ்டமான மாதம் என்று கும்பராசி என்பவர்களுக்கு மார்கழி மாதத்தை சொல்லலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.